ஆராரோ ஆராரோ அன்றும் இன்றும் ஆராரோ, பேராரிறைவனருள் பெற்றவர்கள் ஆராரோ. அதோடு பிஸ்மு சொல்லி ஆரம்பம் செய்வதெல்லாம் தவறுவதில்லை என தவக்கல்வை கண்மணியே. இறைவன் ஒருவன் என்றும் இரசூல் மெய் தூதரென்றும் குர்ஆனை உண்மை என்றும் கொண்டாடன் கண்மணியே. மலக்குகள் உண்மை என்றும் மற்ற நபிமார் ஒளிமார் கலக்கமற்றோர் என்றறிந்தும் கண்வளரன் கண்மணியே. கலிமா பொருளறிந்து ஹக்கனுக்கு அஞ்சுதலை சலியாது கொண்டு வளர் தவம் நிறைந்த கண்மணியே. ஐந்து வக்து தொழுகை ஆண்டவனின் நற்கிருபை தந்துதவும் உண்மையிதை தவறாதே கண்மணியே. முப்பது நொன்பதனை முழுதும் நிறைவேற்றுவதை தப்பதை போக்கும் நிறை சத்தியங்கேல் கண்மணியே. செல்வமதை நீ வளர்க்க சித்தம் அதிருந்தாக்கால் நல்ல வழி ஜக்காத்தை நாடிக்கொடு கண்மணியே. ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு கனத்த பொருள் உண்டாகில் இச்சை பலதும் விட்டு ஏகி வா கண்மணியே. ஃபருளையும் வாஜிபையும் பாக்கிய நபி சுன்னத்தையும் குறுகாதெடுத்து வந்தால் குறை தீரும் கண்மணியே. திருமறை குர்ஆனை தினந்தோறும் ஓதிவர கருணையாளனிடம் கனிவாய் கேள் கண்மணியே. தாயோடு தந்தையவர் தன்முறையில் உள்ளவரை வாயால் உபசரித்து வழிமுறை செய் கண்மணியே. மனைவியோடு மக்களையும் மற்ற பிற சுற்றத்தையும் அரவணைத்து போற்றி அன்பு செய் கண்மணியே. அக்கம் பக்கத்தவரை அடுத்து கெடுக்காமல் தக்கபடி நன்மை பல தரத்திலும் செய் கண்மணியே. மெய்பேசும் கொள்கையதை விட்டு ஒரு நாள் மறந்தும் பொய் பேசி வாழ்தல் விடு புத்தி நிறை கண்மணியே. கலவை மறந்து விடு கை கூலி வாங்கி மக்கள் உளவு சொல்லும் பொய் சாட்சி உளறல் விடு கண்மணியே. வட்டியை லாபமென்று வாங்கி வயிர் வளர்த்து குட்டி சுவராகும் கெட்ட கொள்கை வீடு கண்மணியே. ஏழை மக்கள் வயிறு எரிய பல கெடுதல் கோழைத்தனம் கொண்டு செய்யும் குற்றம் வீடு கண்மணியே.
கொண்டவள் பக்கமிருக்க கூறுகட்டு வேசியிடம் மண்டியிடும் மூடர்களின் வழியை மற கண்மணியே. நித்திரை பங்கமது நெறிதவரும் பீடைகளை கொத்தோடு தந்திடலால் குறிப்பறிவை கண்மணியே. உபகாரம் செய்பழக்கம் உண்டு பண்ண சோதரர் பால் விபகாரம் செய்கூறும்பை விட்டுவிடன் கண்மணியே. சொல்லும் பலாய் முசீபத்து சூனியங்கள் ஏவல் பில்லி எல்லாம் அகற்ற நிதம் இறைவனை கேள் கண்மணியே. சூதாடி வாழ்விழந்தோர் தொல்லுலகில் மெத்த உண்டு வாதாடும் சூதை வீடு மக்கள் குல கண்மணியே. போதை தரும் வஸ்து எல்லாம் புத்தியை மயக்கி உந்தன் தாதை நரம்புகளை தளர்த்தி விடும் கண்மணியே. மார்க்க துரோகமோடு மக்கள் துரோகமதும் பார்க்க சகியாத பழக்கம் இவை கண்மணியே. கூத்தோடு நாடகங்கள் கொண்ட சினிமா படங்கள் மாற்றிவிடும் முஸ்லீம்கள் வழி நடப்பை கண்மணியே. நாகரிகம் என்றுடலை நாணமென்பதில்லாது சோகப்படுகுழியில் தொலைக்காதே கண்மணியே. மேனிதனை மீனுக்கும் விலை மகள் போலும் உடலை தீன் வழி மறந்து செய்யாதே கண்மணியே. கூடும் கொடியதுவும் கோமாளி பஞ்சாவும் தேடும் மனித பதர் சிநேகம் விடு கண்மணியே. மறுமை உண்டு என்றும் சொர்க்கம் நரகம் உண்டு என்றும் கேள்வி கணக்கு உண்டு என்றும் கேட்டறிவாய் கண்மணியே. ஊர் உறங்கும் வேளையிலே நள்ளிரவு நேரத்திலே மனமுருகி மறையோனிடம் மன்றாடி கேள் கண்மணியே. விருந்தினர் வந்தால் அவர்கள் மெச்சும் உபச்சாரம் செய்து திருந்து நல்வுணவளித்து செய்தியை கேள் கண்மணியே. நோய் கொண்ட மக்களிடம் நோய் நிலை கேட்டாதரவாய் தாய் கொண்ட பற்றினை போல் சகாயம் செய் கண்மணியே. நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வம் பெற்று நீதமாய் நீ வாழ நீதமும் கேள் கண்மணியே. நீ விரும்பும் பொருளை நானிலத்திலே பிறர்க்கும் மேவி அளித்தலுயர் விஞ்சையறி கண்மணியே. கல்யாணம் சுன்னத்தென்று கைப்பொருளெல்லாம் தொலைத்தல் நல்விவேக செயலோ நம்பாதே கண்மணியே.
வீண் வீரயம் செய்பவர்கள் சைத்தான் சோதரர் என்று சார்ந்த நபி அவர்கள் சாற்றியதென் கண்மணியே. நாவினால் நன்மை தீமை நாட்டில் விளைவதனால் நாவதை பேணி வைக்கும் நல்வழி கொள் கண்மணியே. கல்வியையும் ஞானத்தையும் கற்றபடி அமல் செய்வதையும் படைத்த வல்லோனிடம் பணிந்து கேள் கண்மணியே. ஆலிம் உலமக்களவர் ஆண்டவனேர் வழியில் சாலிகு தன்மை பெற்ற தத்துவரின் கண்மணியே. பேர் பெற்ற மௌலவிகள் பேசும் உபதேச மொழி நேர் பெற்றதென்றறிந்து நிச்சயம் கொள் கண்மணியே. அரபியை தாய்மொழியை அறியும் படிப்புடனே தரம் மிகுந்த ஆட்சி மொழி தனையும்படி கண்மணியே. சீனத்தில் இல்மிருந்தால் சென்று கற்க வேண்டும் என்று தானத்துயர்ந்த நபி சாற்றியதென் கண்மணியே. கல்வியை கற்பதுவே கண் கண்ட செல்வமென தொல்பல நூலாய்ந்தவர்கள் சொன்ன மொழி கண்மணியே. கற்றவர்கள் கூட்டமதில் கண்டு கலந்தொன்றாகி மற்றவரில் நீ முதலாம் வரிசையில் நில் கண்மணியே. நல்ல நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைத்திடவே நாயன் நல்லாவிடம் நயமாய் கேள் கண்மணியே. நீ கற்ற கல்வியை உன் நேசர் முதல் யாவருக்கும் பூசற்று நாரது போல் போதனை செய் கண்மணியே. அழைப்பு பணியதனை தன் பணியாய் செய்திடவே தயவாய் நாயனிடம் தவறாது கேள் கண்மணியே. சீராவுமர் மரபில் ஜெனித்த மதியமிர்தம் நேரான தாலாட்டை நீ கேட்டு கண்ணுறங்கு. தாலாட்டு ஐம்பதுஞ்சொல் தத்துவம் பெற்ற இபிலீஸ் வாலாட்ட மாட்டான் நீ மங்களமாய் தூ.